ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாரோடைய ஃபேவரட் ரெசிபி பிரியாணி தான். ஆனால் இன்றைக்கி பிரியாணி வந்து காளான் வச்சு செய்ய போகிறோம். kalan briyani எப்படி செய்யலான்ட்டு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டோட வீட்டில் சாப்பாட்டு அரிசியை வச்சு எப்படி குழையாமல் உதிரி உதிரியாக செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ரைஸ் எடுத்துக்கிறேன். ரைஸ் எடுத்து நம்ம தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். நான் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சாப்பாட்டு அரிசி, நார்மல் அரிசியை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நம்ம இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறினா தான் பிரியாணி வந்து உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் கை வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. இந்த தண்ணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இது போல் நல்லா ஒயிட் கலராக இருக்கணும். இப்போ இது அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம காளான் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஒரு பேக்கெட் காளானை அப்படியே நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது போல் நல்லா ஒயிட் கலராக வாங்கிக்கோங்க. காளான் வாங்கும்போது நல்லா ஒயிட் கலராக வாங்கிக்கணும். மேலே கருப்பாக ஒரு கலர் சேஞ்சாக ஒரு ப்ரௌன் கலராக இருக்கிற மாதிரிலாம் இருந்தாக்கா அதை வாங்காதீங்க. இப்போ வந்து இதை ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இது போல் எல்லா காளானையும் க்ளீன் பண்ணிக்கலாம். தூசி எதுவும் இருந்தாக்கா வந்துடும். அதனால தான் இப்போ இதை இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு தண்ணியை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம காளானை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். நான் எந்த அளவு கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த அளவு கட் பண்ணால் தான் நம்ம காளான் அப்படியே தெரியும், நம்ம சாப்பிடும்போது அப்படியே தெரியும். இதே போலவே நீங்களும் எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிருக்கேன். அதில் வந்து நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக நெய்யில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா ஆயில் பாதி நெய் பாதி கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நெய்யில் செஞ்சால் நல்லா வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து இலை, பட்டை, பூ, ஸ்டார் பூ, கருப்பு ஏலக்காய், ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எல்லாமே எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது போல் எடுத்து போட்டுட்டு இது கூட சோம்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்தா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரியட்டும்.
இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த நெய்யிலே வதங்கட்டும். இப்போ இது வதங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்தா சீக்கிரம் வதங்கி வரும். அதனால தான் வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட இப்போ நான் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது போல் நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டையும் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்தாலுமே நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டோட வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா ஜூஸியாக வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். பிரியாணினாவே எல்லாத்துக்குமே பிடிக்கும். நீங்கள் வந்து இது போல் காளான் வாங்கி இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்ட்டு. இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகட்டும். நல்லா ஆயிலே இது போல் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா கெட்டியான தயிராக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஆயிலில் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா வீடே கம கமன்னு வாசம் அடிக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளானை இது கூட சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது காளான்லேருந்து தண்ணி இது வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதனால் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது இப்போ நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். காளான் வந்து உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட தண்ணி விடலை. நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக வடிகிற மாதிரி வச்சுட்டேன். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, அதே கப்பால் தான் நான் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பாசுமதி ரைஸில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதே போலவே 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 2 கப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதி வரணும், தண்ணி நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக இருந்தால் நம்ம பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும், உதிரி உதிரியாக வராது. அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிடணும். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். கரெக்டாக நீங்கள் சேர்த்திங்கன்னா சாதம் வெந்ததுக்கப்புறம் உப்பு பத்தாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரெஷர்லாம் தானாக அடங்கினதுக்கப்புறம் இது போல் ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ 3 விசில் விட்டாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலாக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது போல் நெய் சேர்த்தாக்க நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். அரிசிலாம் நல்லா நீட்ட நீட்டமாக நல்லா பாஸ்மதி ரைஸில் செஞ்ச மாதிரியே இருக்குது பாருங்கள். அரிசியை நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா இது போல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த காளான் ரைஸை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. காளான் எவ்வளோ உடையாமல் அப்படியே நம்ம சேர்த்தது மாதிரியே இருக்குது பாருங்கள். காளானை ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலோட ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து செய்யணும். அப்போ தான் நம்ம காளான் வந்து உடையாமல் வரும். அவ்வளோதான், நம்ம kalan briyani சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.